தேவதாய நமः. ஓம் ருத்ராணாய நமः. ஓம் ருத்ரபிரதிதேவதாய நமः. ஓம் கமலானாய நமः. ஓம் கமலபூர்வதேவதாய நமः. ஓம் தனபூர்வ சங்கல்பதேவதாய சுருஷ்யாம் நிர்வாணாய ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதய. ஓம் சுதாய சர்வபூதாய ஓம் அந்தகாய நமः. ஓம் அந்தக பிரதிதேவதாய நமः. ஆசுர பிரதாத்ம சங்கல்பதேவதாய ஓம் ரணாய நமः. ஓம் ரணபூர்வதேவதாய நமः. ஓம் இந்திரதேவதாய நமः. ஓம் அக்னிதேவதாய நமः. இந்திரதேவதாய நமः. வருணதேவதாய நமः. ஓம் நித்யதேவதாய நமः. வாயுதேவதாய நமः. குபேரதேவதாய நமः. ஈசான்ய தேவதாய நமः. ஓம் ஹரிதானாய நமோ பார்வதி தேவதாய நமோ பூர்வஸ்யாய கந்தோர்ஷி ஏகதந்தம் கஜம் கஜானந்தாய சுப்பக்கர்ண மகாதேவதி தேவதாய பூர்வ சங்கல்பதேவதாய பூர்வஸ்யாய கந்தோர்ஷி கஜம் கஜானந்தாய பௌத்திர பிரதாத்ம ஓம் சுப்பக்கர்ண மகாதேவதி தேவதாய பூர்வஸ்யாய கந்தோர்ஷாய நமः. அவர் யாகம் செய்தாரே ஜம்போ, அவர் யாகம் செய்தாரே. அவர் யாகம் செய்தாரே ஜம்போ, அவர் யாகம் செய்தாரே. அவர் யாகம் செய்தாரே தியாக பத்தினியோடு. அவர் யாகம் செய்தாரே யாக பத்தினியோடு. அந்த சோகமுள்ள தேவர் சொல்வினை நீக்கிட, அந்த சோகமுள்ள தேவர் சொல்வினை நீக்கிட, அம்மன் அருள் கொண்டு நண்பன் நடந்திட, அம்மன் அருள் கொண்டு நண்பன் நடந்திட, அந்த சிவனோட பராசக்தி சகல் ரூபாகம், அந்த சிவனோட பராசக்தி சகலோட பாகம், அந்த சுகமுள்ள தேவ சொல்வினை நீக்கிட அவர் யாகம் செய்தாரே ஜம்பூரிஷி. அவர் யாகம் அவர் யாகம் செய்தாரே ஜம்பூரிஷி. அவர் யாகம் செய்தாரே.
ஓம் அக்னிதேவதாய நமः. அச்சம் சமர்ப்பயாமி. ஓம் அக்னிதேவதாய நமः. ஓம் எர்க்கம் சமர்ப்பயாமி. ஓம் அக்னிதேவதாய நமः. ஓம் ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஓம் அக்னிதேவதாய நமः. ஓம் ஸ்நானார்த்தம் சமர்ப்பயாமி. ஓம் அக்னிதேவதாய நமः. சுத்தாயாமான்யம் சமர்ப்பயாமி. அக்னி பிரதாத்ம சர்வகணாதிதேவதாய பூர்வஸ்யாய கந்தூரிஷ்யே அஜம் கஜானந்தாய அக்னியா வாயே. ஓம் வஸ்திரம் சமர்ப்பயாமி. ஓம் சுத்தாயாமான்யம் சமர்ப்பயாமி. அக்னி பிரதாத்ம சங்கல்பதேவதாய தனம் பூர்வஸ்யாய கந்தூரிஷ்யாய நமः. ஓம் கமலானாய நமः. கமலபூர்வதிதேவதாய நமः. ஓம் சுர்பகரணாய நமः. ஓம் ஆமதோதா ஓம் வாமதோத பிரதிதேவதாய நமः. ஓம் கங்காதராய நமः. ஓம் ஜடாதராய நமः. ஓம் ஈசான்யாய நமः. ஓம் பிரதாத்ம தாயே தனம் குருவஸ்யாய கந்தூரிஷ்யே குருவஸ்யாம் குருவாணாய. ஓம் பௌத்ராணாய நமோ பார்வதி தேவதாய நமः. ஓம் இச்சாசக்தி ஓம் இச்சாசக்தியாய நமः. சத்யாய நமः. ஓம் நானாசத்யாய நமः. ஓம் காமாச்சமணாராதன சங்கல்பதேவதாய மனுபுவனந்தகிரகதிதேவதாய நமः. ஓம் ஏகதந்தாய பௌத்திர பிரதாத்ம சங்கல்பதேவதாய நமः. ஓம் சதாய சர்வபூதாய. ஓம் உஸ்ராணாய நமः. ஓம் ருத்ர பிரதாத்ம சங்கல்பதேவதாய தனம் பூர்வஸ்யாய கந்தூரிஷ்யாய நமः. ஓம் பூர்வஸ்யாம் நிர்வாணாய பௌத்திர பிரதாத்ம ஓம் அருத்திய பூர்வஸ்யாம் நிர்வாணாய பிரதாத்ம தேவதாய நமः. ஓம் தனுர்வனந்த பிரதாத்ம ஓம் சதாய சர்வபூதாய அனந்தகிரகதி தேவதாய நமः. அக்னிதேவர் உன்னை அன்போடு துதி செய்கேன். அக்னிதேவர் உம்மை அன்போடு துதி செய்கேன். குண்டத்தில் அவிர்பாகம் தருவேணும் நானும் இங்கே. அக்னி குண்டத்தில் அவிர்பாகம் தருவேணும் நானும் இங்கே. அந்த சிவனிட பராசக்தி அமரவே பாதம் என்பேன். அந்த சிவனிட பராசக்தி பாகமே அமர வேண்டேன். அந்த சோகமுள்ள தேவர் தொல்வினை நீக்கிட அந்த சோகமுள்ள தேவ தொல்வினை நீக்கிட அந்த அம்மனரை கொண்டு நண்பன் நடந்திட அந்த அம்மனரை கொண்டு நண்பன் நடந்திட அகிரி தேவரே உம்மை அன்போடு துதி செய்வேன். அகிரி தேவரே உம்மை அன்போடு துதி செய்வேன். ஓம் பிரணவாய நமஹ. ஓம் தேவதாய நமஹ. ஓம் மூலவாய நமஹ. ஓம் மூலவதி தேவதாய நமஹ. ஓம் கமலபூர்வ அதிதேவதாய தனம் பூர்வஸ்யாய கந்தூரிஷ்யாம் கஜம் கஜானந்தாய நமஹ. ஓம் சர்ப்பகர்ண மகாதேவ அதிதேவதாய நமஹ. ஓம் ருத்ராணாய நமஹ. ஓம் ருத்ரபிரதிதேவதாய நமஹ. ஓம் ருத்ராணாய நமஹ. ஓம் ருத்ரபூர்வதேவதாய நமஹ. வதிஷ்ய பிரதாத்ம சங்கல்பதேவதாய நம பூர்வஸ்யாய கந்தூரிஷ்யாம் கஜம் கஜானந்தாய நமஹ. ஓம் கமலதேவதாய நமஹ. ஓம் பூர்வ பிரதாத்ம சங்கல்பதேவதாய தனம் பூர்வஸ்யாய கந்தூரிஷ்யே கஜம் கஜானந்தாய நமஹ. ஓம் பூர்வஸ்யாம் நிர்வாணாய ஏகதந்தாய நமோ பார்வதி தேவதாய நமஹ. ஓம் அதிஷ்டிய பூர்வஸ்யாம் நிர்வாணாய ரம்பாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் கேசவாய நமஹ. ஓம் ரிஷிகேசாய நமஹ. ஓம் பத்மநாபாய நமஹ. ஓம் தாமோதராய நமஹ. ஓம் வைகுந்தாய நமஹ. ஓம் பக்தவச்சலாய நமஹ. ஓம் லக்ஷ்மீவேதாய நமஹ. ஓம் ஓம் சதுர்புரணந்த பிரதாத்மேகதந்தாய கம்புருஷ்யாய கந்தூரி சந்திரகதேவாய பிரணப்பிரதாத்ம சங்கல்பதேவாய பூர்வஸ்யாய கந்தூரிஷ்யே. ஓம் பூர்வஸ்யாம் நிர்வாண கீழே கொட்டு கீழே கொட்டு பிள்ளை அழிச்சு போடுங்க. சங்கல்பதேவாய பூர்வஸ்யாய கந்தூரிஷ்யாம். ஓம் மகாகணபதி ஓம் அவதான அம்பிகை தேவதாய நமஹ. ஓம் ஆசுர பிரதிதேவதாய நமஹ. ஓம் ருத்ரதேவதாய நமஹ. ஓம் ருத்ர பிரதாத்ம சங்கல்பதேவதாய பூர்வஸ்யாய கந்தூரிஷ்யாம். ஓம் அதிஷ்டிகே பூர்வஸ்யாம் நிர்வாணாய பௌத்ராணாய நமோ பார்வதி தேவதாய. ஓம் சர்ப்பகர்ண அக்னி சங்கல்பதேவதாய நமோ பூர்வஸ்யாய கந்தோரிஷதிஷ்ட பிரதாத்மேகதந்தாய நமோ பர்வத தேவதாய நமः. ஓம் கமல பிரதாத்ம பிரணவ பிரதாத்ம சங்கல்பதேவதாய நமோ பூர்வஸ்யாய கந்தோரிஷ்யாம். ஓம் அதித்ய பிரதாத்ம சங்கல்பதேவதாய நமோ பூர்வஸ்யாய நம சங்கல்பதேவதாய நமோ பூர்வஸ்யாய கந்தோரிஷ கஜானானாய பிரணவதேவதாய ரிஷ்யாய அந்தக பிரதாத்ம சங்கல்பதேவதாய நமோ பூர்வஸ்யாய கந்தோரிஷ்யாம் அதிஷ்டிய புருஷ்யாம் நிர்வாணாய பிரணவ பிரதாத்ம ஓம் சதாய சர்வபூதாய நமோ பார்வதி தேவதாய நமः. ஓம் சங்கல்பதேவதாய நமோ பூர்வஸ்யாய கந்தோரிஷ்யே. தயவு செஞ்சு யாரும் ஏந்திரிக்காதீங்க, எல்லாரும் அமர்ந்தபடியே பாருங்க. எல்லாருக்குமே தெரியும், யாரும் தயவு செஞ்சு ஏந்திரிக்காதீங்க. சாமியாரெல்லாம் எல்லாரும் பிடிச்சிங்க, தயவு செஞ்சு யாரும் விடாதீங்க, யாரும் ஏந்திரிக்காதீங்க தயவு செஞ்சு. ஓம் பிரமாய நமோ திருஷ்யாய கந்தாய நமோ பார்வத தேவதாய நமः. ஓம் மூல பிரதாத்ம சங்கல்ப தேவதாய ஓம் சதாய சர்வபூதாய ஓம் அந்தக தேவதாய நமः. ஓம் அசுர பிரதாத்ம சதுர்வர்ணந்த தேவதாய நமः. ஓம் பிரம்ம தேவதாய நமः. ஓம் மூல பூர்வ தேவதாய நமः. அசுர பிரதாத்ம சங்கல்ப தேவதாய அதம் பூர்வஸ்யாய கந்தோரிஷ்யே அஜம் கஜானந்தாய நமः. ஓம் புருஷ்யாம் நிர்வாணாய நமः. ஓம் அதிஷ்டிய ஓம் அதிஷ்ய பிரதாத்ம சதுர்வர்ணந்த தேவதாய ஓம் கமலானாய நமः. ஓம் கமலப்பிரதி தேவதாய நமः. ஓம் அதிஷ்டிய புருஷ்யாம் நிர்வாணாய ஏகதந்தாய நமோ பார்வத தேவதாய. ஓம் மம பார்த்த சமஸ்த பூரித சேத்வாரக ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரக பிரீத்தியர்த்தம் ரிஷமாணியே கர்மணக வஷ்ணமான தீர்த்தாயுதம் பூர்வஸ்யாய நமः. ஓம் அதிஷ்டிய பிரதாத்ம தேவதாய நமः. ஓம் கமல பிரதாத்ம சங்கல்ப தேவதாய ஓம் அந்தக தேவதாய நமः. அசுரகிரக தேவதாய நமः. ஓம் ஜம்பதேவி பாரதவர்ஷி பாரதகண்டி குலக்கண்டி மேரு ரிஷி யஜமான் ரிஷி ஜமாரிஷிகோத்ரிஷ்யாய சங்கல்ப தேவதாய நம பூர்வஸ்யாய நமः. ஓம் கஜானான பிரணவதி தேவதாய பூர்வஸ்யாய நமः. ஓம் கமலகரக தேவதாய நமः. ஓம் தனுர்வணந்த பிரதாத்மேகதந்தாய ஜங்கஜானந்தாய நமः. ஓம் பௌத்திர பிரதாத்ம சங்கல்ப தேவதாய ஓம் ருத்ராணாய நமः. ஓம் ருத்ர பிரதிதேவதாய நமः. ஓம் கமலகரக சங்கல்ப தேவதாய ஏகதந்தாய ஓம் பர்வதா பிரதாத்ம சங்கல்ப தேவதாய நமः. ஓம் அதிஷ்டிய புருஷ்யாம் நிர்வாணாய ஓம் ருத்ராணாய நமः. ருத்ர பிரதாத்ம சங்கல்ப தேவதாய ஜம்புர்வஷ்யாய ஜம்மஜானந்தாய நமः. ஓம் அக்னிதேவதாய அசுர பிரதாத்ம சங்கல்ப தேவதாய ஜம்புர்வஷ்யாய கந்தோருஷ்யே. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ராய சனியக்ஷி ராகவே கேதுவே நம சிஷ்யாய நமः. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம நமः. ஓம் குருவே சர்வலோகானாம் ரிதீபரோகிணாம் ஹிருதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தியே நம சிஷ்யாய சங்கல்பதேவதாய அந்தகரக அதிபதி தேவதாய ஆசுர பிரதாத்ம சர்வகலோகாதி அதிதேவதாய பூர்வஸ்யாய நமः. ஓம் பூர்வஸ்யாம் துர்வாணாய பிரணவ பிரதாத்ம சங்கல்பதேவதாய நம பூர்வஸ்யாய கஜங்கஜானந்தாய நமः. ஓம் சூத்ராணாய நமோ பார்வத தேவதாய நமः. ஓம் நாராயணாய வித்மகே ஸ்ரீனிவாசாய தீமகே தன்னோ நாராயண பிரச்சோதயாத். ஓம் சதம் நந்தம் சர்வபூதம் மாமதூதம் கஜம் கஜானந்தாய நமः. ஓம் அக்னிதேவதாய ஹாய ஸ்வாஹா. ஓம் உப்ராயாய ஸ்வாஹா. ஓம் ஓம் பிராணாயாய ஸ்வாஹா. ஓம் கமலதேவதாயாய ஸ்வாஹா. ஓம் அந்தகதேவதாயாய ஸ்வாஹா. ஓம் அக்னிதேவதாயாய ஸ்வாஹா. வர்ண பிரதாத்ம சங்கல்பதேவதாய பூர்வஸ்யாய கந்தோரிஷ்யாம். ஓம் பூர்வஸ்யாம் துர்வாணாய பௌத்திர பிரதாத்ம ஏகதந்தாய நமோ பர்வத அந்தகரக அதிபதி தேவதாய தனம் பூர்வஸ்யாய கந்தோரிஷ்யாய நமः. ஓம் பூர்வஸ்யாம் துர்வாணாய பௌத்திர பிரதாத்ம ஓம் ஹரித்ராணாய நமோ பாரத தேவதாய நமः. ஓம் ஹரிஸ்தியே புருஷ்யாம் துர்வாணாய தனுதேவதாய நமः. ஓம் ஆசுரதேவதாய நமः. ஓம் ருத்ரதேவதாய நமः. ஓம் பூர்வதேவதாய நமः. ஓம் பூர்வ பிரதீதி தேவதாய நமः. ஓம் பூர்வ பிரதாத்ம சங்கல்ப தேவதாய தனம் பூர்வஸ்யாய கந்தோரிஷ்யாம் கஜம் கஜானந்தாய சங்கல்பதேவதாய பூர்வஸ்யாய கந்தோரிஷ்யே. ஓம் பௌத்ராணாய நமோ பார்வத சங்கல்பதேவதாய கஜம் பூர்வஸ்யாய சர்வக்ரமகாதேவதாய நமः. யாகம் செய்தாரே ஜம்பூ அவர் யாகமும் செய்தாரே. அவர் யாகம் செய்தாரே ஜம்பூ ரிஷி அவர் யாகம் செய்தாரே. அவர் யாகம் செய்தாரே யாகப்பட்டினியோடு. அவர் யாகம் செய்தாரே யாகப்பட்டினியோடு. அந்த சோகமுள்ள தேவர் சொல்வினை நீக்கிட அந்த அம்மன் அருள் கொண்டு அன்பாய் நடத்திட அந்த அம்மன் அருள் கொண்டு அன்பாய் நடத்திட.
ஓம் அக்னிதேவரே, இந்த அக்னியில் வீர தீர பராக்கிரமம் கொண்ட ஒரு ஐந்து வயது சிறுவனாக எனக்கு ஒப்பனம் செய்து தர வேண்டும். அக்னிதேவரே உண்மை நல்லது துதி செய்தேன். அக்னி தேவரே உண்மை அன்போடு துதி செய்வேன். பக்குவமா சதற்கோடி பரிதி வெளியாய் நிற்ப. பக்குவமாய் சதற்கோடி பரிதி வெளியாய் நிற்க. தேவர் குறை தீர்க்க தீயா யாருடன் சேர்க்க. தேவர் குறை தீர்க்க.